நாலு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி விண்கற்கள் பூமியை தாக்குனப்போ அந்த உலோகங்கள்லாம் வந்து தங்கமாக மாறுச்சு அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் மனிதன் கண்டுபிடிச்ச முதல் செல்வம். பழங்காலத்தில் எகிப்தியர்கள் தான் தங்கத்தை முதல் தடவை நகைகளுக்கும் மனித சின்னங்களுக்கும் பயன்படுத்தினாங்க. பாரோ வங்க கல்லறைகளில் தங்க முகமூடிகள், கோயில்களில் தங்க அலங்காரம் என பளபளப்பாக இவங்க பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அதே நேரத்தில் இந்திய சிந்து சமவெளி நாகரீகத்துலேயும் தங்க நகைகள் இருந்திருக்கு. வேதங்களில் கூட தங்கத்தை ஹிரண்யம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. பின்னாடி கிமு ஆறுநூறில் துருக்கிய லிடியா ராஜ்யத்தில் தங்க நாணயம் தோன்றியது. அங்கிருந்து உலகம் முழுக்க தங்கம் ஒரு பேராசைப்படும் பொருளாக மாறிடுச்சு. இந்தியாவும் சீனாவும் தங்கத்தில் தான் ரொம்ப சிறப்பாகவே இருந்திருக்காங்க. சோழர்கள், பாண்டியர்கள் காலத்தில் தங்க நாணயங்கள் பரவலாக இருந்ததுன்னு கல்வெட்டுகளில் சொல்லியிருக்கு.